காலம் பொன் போன்றது. தங்கச் செருப்பு ஆனாலும் தலைக்கு ஏறாது. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. பொன் ஆபரணத்தைப் பார்க்கிலும் புகழ் ஆபரணமே பெரிது. சித்திரை உழவு பத்தரை மாட்டுத் தங்கம். ஊதாரிக்குப் பொன்னும் துரும்பு. தவிட்டுக்கு வந்த கை தங்கத்துக்கும் வரும். பெண்ணின் கோணல் பொன்னிலே நிமிரும். அன்று கிடைக்கிற ஆயிரம் பொன்னிலும் இன்று கிடைக்கிற அரைக்காசு பெரிது. அடக்கம் ஆயிரம் பொன் பெறும். யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன். மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. நல்லாரை நாவில் உரை, பொன்னைக் கல்லில் உரை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. கலப்பு ஆனாலும் பூச பூச பொன்னிறம். மாமியார் உடைத்தால் மண்குடம், மருமகள் உடைத்தால் பொன்குடம். தங்கம் தரையிலே, தவிடு பானையிலே. காக்கைக்குத் தன் குஞ்சு பொன் குஞ்சு. செக்களவு பொன்னிருந்தாலும் செதுக்கி உண்டால் எத்தனை நாளுக்குக் காணும்? புரட்டாசியில் மண் உருக மழை பெய்யும், பொன் உருக வெயில் காயும். சுடினும் செம்பொன் தன்னொளி கெடாது. ஆணிக்கு இணங்கின பொன்னும் மாமிக்கு இணங்கின பெண்ணும் அருமை. ஆனை கறுத்தால் ஆயிரம் பொன். எத்தனை புடம் போட்டாலும் இரும்பு பசும்பொன் ஆகுமா? அரைக்காசுக்கு அழிந்த மானம் ஆயிரம் பொன் கொடுத்தாலும் வாராது. மேருவைச் சார்ந்த காகமும் பொன்னிறம்.
அவிட்டத்தில் பிறந்தால் தவிட்டுப் பானையிலும் பொன். நெல் இருக்க பொன், எள் இருக்க மண். தங்கம் செய்யாததை சங்கம் செய்யும். பொன் குடத்துக்குப் பொட்டு வேண்டுமா? அக்னிக்கும் சாகாத தங்கத்தைப் போல. காக்கை கண்ணுக்குப் பீர்க்கம் பூ பொன்னிறம். அரைக்காசை ஆயிரம் பொன் ஆக்குகிறவளும் பெண்ஜாதி, ஆயிரம் பொன்னை அரைக்காசு ஆக்குகிறவளும் பெண்ஜாதி. ஊரார் பண்டம் உமிபோல், தன் பண்டம் தங்கம் போல். அப்பன் பிறந்தது வெள்ளிமலை, ஆய் பிறந்தது பொன்மலை. தங்கக் கத்தி என்று கழுத்தை அறுத்துக் கொள்ளலாமா? புரட்டாசி வெயிலில் பொன் உருகும். தங்கம் புடத்தில் வைத்தாலும் தன்னிறம் போகாது. பூச பூச பொன்னிறம், தின்ன தின்ன தன்னிறம். பூவரசு இருக்க பொன்னுக்கு அழுவானேன்?